மதுரை நேச்சர் கல்ச்சுரல் ஃபவுண்டேஷனுங்கிற அமைப்பு, இந்த அமைப்பின் வழியாக தொடர்ச்சியாக மதுரை மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய பல்லுயிரிய சூழல் என்ன, பண்பாட்டு ரீதியான உறவுகள் மக்களோட இந்த மதுரை நகரங்கிற இந்த மதுரை மாவட்டம் கொண்டிருக்கிற பண்பாட்டு உறவுகள் என்ன, அதே மாதிரி இதனுடைய மீட்சிக்காக, ஸோ அந்த சுற்றுச்சூழல் இருக்கக்கூடிய சிக்கலினுடைய மீட்சிக்காக நாம் செய்ய வேண்டிய ஆய்வுப் பணிகள் என்ன, ஆவணங்கள் என்ன அப்படின்னு குறித்து தொடர்ச்சியாக நாங்கள் வந்து ஆய்வு செஞ்சுட்டே வர்றோம். அந்த வகையில் வந்து நாங்கள் மதுரை மாவட்டத்தில் இதுவரையும் ஒரு 350க்கும் மேற்பட்ட 320க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் மதுரை மாவட்டத்தில் ஆவணம் செய்திருக்கிறோம். பட்டாம்பூச்சிகளில் ஒரு 150 வகையான பட்டாம்பூச்சிகள் ஆவணம் செய்திருக்கிறோம். இது மாதிரி வந்து ஆறுகள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மதுரை என்கிற மாவட்டம் வந்து பாம்பாறு என்கிற வடிநில பகுதிக்கும் குண்டாறு என்கிற வடிநில பகுதிக்கும் உட்பட்ட நடுவில் வைகை வடிநில பகுதி இருக்குது. இந்த மூன்று வடிநில பகுதிகளுக்கும் உட்பட்ட ஒரு மாவட்டமாக இந்த வைகை ஆறு, இந்த மதுரை நகரம் இருக்குது. வைகை தாண்டி இந்த குண்டாறு.